Hello guys, welcome back to our channel. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம Jobs to Earn சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா ஜாப் ரிலேட்டட் தான். ஸோ இன்றைக்கான ஜாப் வேகன்சி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலில் நாங்கள் போடுற வீடியோஸில் ஜாப்ஸை பற்றி விளம்பரம் மட்டும்தான் படுத்துகிறோம். நாங்கள் விளம்பரப்படுத்துகிற ஜாப்ஸில் ஜாயின் பண்ண நீங்கள் யாருக்கும் பேமெண்ட்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாபோட நம்பகத்தன்மையை நீங்கள் தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்கள் ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் தான் கொடுக்குறோம். ஸோ வாங்க இன்னைக்கான ஜாப் வேகன்சி பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். சீர்காழி பகுதிகளுக்கு அலுவலக பணியாளர்கள் மற்றும் டெலிவரி ஊழியர்கள் வேலைக்கு ஆட்கள் தேவையாக இருக்காங்க. இந்த ஜாப்ஸில் சேரணும்னா நீங்கள் டென்த் படிச்சிருக்கணும், +2 படிச்சிருக்கணும், இல்லைன்னா ஏதாவது டிகிரி உங்ககிட்ட இருக்கணும். அண்ட் இருசக்கர வாகனம், ஆண்ட்ராய்ட் செல்ஃபோன் கட்டாயமாக தேவை. ஜாப் Location போஸ்ட்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜாப்ல ஜாயின் பண்ண உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்ட்டில் தெரிகிற நம்பரை கண்டெக்ட் பண்ணி இந்த ஜாப்பை பற்றி வெரிஃபை பண்ணிவிட்டு ஜாயின் ஆகிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.